குக்கை காளி ரகசியம் பொருள். குக்கை காளி என்றால் பாதுகாக்கப்பட்ட ரகசியத்தை உடையவள் என்ற அர்த்தம். குக்கைன்னா பயங்கரம், அதாவது குகா அப்படின்ற. அப்போ நம்ம உயிர் இருக்கிற குகான்னு பண்ண, குகான்னா வெட்ட வெளியே அந்த மண் தலையும் கீழே அண்ணாக்குக்கு மேலே ஒரு குகை மாதிரி ஒரு இருக்கு, அதுக்கு பேர் குகை. குக்கின்னா அங்கே தான் குக்கின்னு குகா என்பது அதுதான், புரியுதா? அதனால் வந்து நீங்கள் மெய்யன்பர்கள் என்னமோ போட்டு எங்கேயோ இருக்குது குகை காளி எங்கேயோ இருக்குன்னா வாங்கிட்டே இருக்குது, நீ எங்கேயும் தேவை. நான் மறுபடியும் சொல்கிறேன், அண்டத்தில் உள்ள பிண்டத்தில் எந்த தெய்வ கூமனா உடம்புல இருக்குது, அது எப்படி எங்கே எந்த மந்திரத்தை எந்த எழுத்து சொன்னால் அந்த தசைகள் அதையும் அந்த தசை வேலை, அந்த தசை வேலைன்போது அது பராக்கிரம வேலை செய்யுன்றது தான் அடியன் சொல்லுகிற உண்மையான ஒரு தத்துவ நிலை. ஆகையால் மெய்யன்பர்கள் எல்லோரும் குக்கை காலின் தசமகாவித்தை என்ற 10 விதமான ரகசியத்தை உள்ளடக்கியிருக்கிறார். தன்னை ஆண்டு தன் சீடர்களுக்கு தனிமையில் ரகசியத்தை வித்தையை போதிக்கிறார். குக்கை காளி பீடம் இமயத்தில் உள்ளது. இமயமல்ல இருக்குது குக்கை காளி பீடம் இமயத்தில் இருக்குது. ஸ்ரீ ராமபிரானுக்கு விஸ்வாமித்திரர் உபதேசிக்கப்பட பலா அதிபலா என்ற தத்துவத்தின் உட்பொருளும் குக்கை காளியே. மென்மையும் வலிமையும் சேரும் பொழுது மென்மை நல்லா கவனம், மென்மையாக சொகுசாக இருக்கும்போது வலிமைனா பராக்கிரமம் ரெண்டு சேரும்பொழுது தத்துவங்கள் பிரகாசப்படுத்தப்படுகிறது என்பதே இதன் பொருள். குக்கை காளி 10 தலைகளையும் உடையவளாயிருக்கிறாள். அப்போது தலையும் ஒவ்வொரு விதமான வித்தையான ரகசியத்தை வெளிப்படுத்துது. 10 ரகசியங்களையும் சேர்ந்து ஆயிரம் ஆயிரம் பலமான கைகள் சக்தி கொண்ட தத்துவத்தை அறிய வைக்கிறது. முதல் குக்கை காளி புலிமுகம் முதல்ல சொல்கிறாரு. இந்த முதல் முகத்துக்கு என்ன தத்துவத்தை பற்றி பேச சுவாமி மக ரிஷிகள் சொல்கிறாங்க. முதல் தலையான புலி, புலியின் குணம் உணர்த்துகிறது. அதாவது அந்த புலி அந்த குணம் முதல்ல ஒரு மனுஷனுக்கு அந்த புலி என்ன என்ன குணம் இருக்கோ அது இருக்கணுமா அப்படின்னு சொல்கிறாரு விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு ராமனுக்கு. அப்போ ஒரு புலியானது தனக்கு வேண்டிய இரையை கைப்பற்ற எடுத்த உடனேயே பாய்வதில்லை. எந்த புலியாக இருந்தாலும் பதுங்கி கை காலில் ஒடுங்கி தரையோட தரத்தை பொடுத்துக்கின்னு தான் போகும். ஒரு மானை பார்க்குதுன்னா தரையோட தடுத்து மெல்லுவா ஆடாத அசையாத போகும். அதுக்கு தான் சொல்கிறாரு, ஒரு மனுஷனுக்கு இந்த அந்த குகை காளி புலியினுடைய குணம் இருக்கணும். அப்படி எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா தன்னுடைய எதிரியை வெல்லணும் அப்படின்னு கேட்டினா பதுங்கி, அதாவது எப்படின்னா புலியாத தனக்கு வேண்டிய இரையை கைப்பற்ற வேண்டுமென்று எடுத்த உடனேயே பாய்வதில்லை. முதலில் பதுங்கி எதிரியின் செயலை அறிந்து அவன் எப்படி போகிறான் எங்கே வரான்னு பார்த்திருந்து பின்பு பாய்கிறது. இத்தகைய குணத்தால் பெரும்பாலும் அதன் செயல்கள் தெளிவடைவதில்லை, தோல்வி அடைவதில்லை. எப்படியா இருந்தாலும் தோல்வி அடா தொண்டை பிடிச்சிடும், புரியுதா? அதே போல் உயிர் உள்ள பிராணிகள் நாம் எல்லாருமே எல்லா மக்களும் இந்த குக்கை காளி தீட்சை எடுக்கிறோம், குக்கை காளி வழிபாடு பண்ணுறவ பிரயாணிகள் மட்டும் உண்ணும் இயல்புடையது. முன்பே இதில் இறந்து போன உயிர்களை பசிக்காகவும் அது மீண்டும் தீண்டுவதில்லை. பொதுவாக புலி எடுத்தால் செத்தது தொடாது, உயிராக்கத்தை உயிரை உள்ளத்தான் அடிக்கும், ஆனால் தீண்டுவது. அதே போல் ஒரு சாதகனுக்கு இந்திரியங்கள் மலர்கின்றன. மலர்கின்ற நிலையிலேயே காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். இந்திரியங்கள் சக்தி வீணாகிவிட்டால் அது முன்பே இறந்த உயிர்களை போன்று எந்தவித பிரயோஜனம் இல்லை என்பதை உணர வேண்டும். புலியினுடைய குணம் எப்படின்னா பாய்ந்திருந்து மடியணும். ரெண்டாவது தன்னுடைய இந்த சக்தி நம்ம உடம்புல உயிர் உள்ள இருப்போது இந்த சக்தியை, இதனுடைய பண்பாட்டை, இதனுடைய ரகசியத்தை தெரிஞ்சு, அதனுடைய வழிபாட்டு முறையை தெரிஞ்சு நாம் பிரயோகம் பண்ணி இதை ஜெயிக்கணும் அப்படின்றது தான் இதனுடைய தத்துவம். இரண்டாவது சிங்கமுகம். சிங்கமுகம் எல்லா தத்துவங்களிலும் கம்பீரமாகவும் அதே சமயம் அடக்கி ஆளும். ஒரு காட்டில் இருந்தால் அந்த சிங்கம், ஒரு சிங்கம் இந்த போது அங்கே இருக்கிற மிருகத்தை தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும். அப்பேற்கொண்ட திறன் அப்படின்னா ஒரு மனுஷன் தன்னுடைய இருக்கிறவங்கள தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு இப்போ ஒரு சிங்கம் பராக்கிரமாக இருக்கணும், நிமிர்ந்து நடை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்னன்னா சிங்கம் தத்துவங்களின் கம்பீரமாகவும் அதே சமயம் அடக்கி ஆளும் திறனுடன் இருக்கும். தான் இருக்கும் இடத்திலிருந்து தனக்கு வேண்டிய பொருளை பெறுகின்ற பலத்துடன் திகழ்கிறது. ஒரு சாதகன் ஒரு இந்த குக்கை காளியை வழிபடும் போது இந்திரியங்களை அடக்கி ஆள்வதில் சிங்கம் போலவும் அதே சமயம் உலகின் விளையாட்டுகளில் கம்பீரமாகவும் தன்னுடைய தவத்தில் வலிமையாகவும் இந்திரியங்களை ஜெயித்தால் இதற்கு இறந்த இடத்தில் இருந்த இடத்திலிருந்து எல்லா காரியங்களும் சாதித்துக் கொள்வான். இது வந்து சிங்கமுகம் அப்படின்ற தத்துவத்துடைய ரகசியம். இது ரெண்டாவது. மூணாவது நரிமுகம். நரி என்பது உங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நரி செயலானது யுக்தி நல்லா தந்திரத்தை கையாளும், யுக்திகளை மையமாக வைத்து இருக்கும். அதன் உருவம் எளியமாக இருந்தாலும் அதன் செயல்பாடு மிக வலிமையாக இருக்கும், வீழ்த்தும். ஒரு சிங்கத்தை அடிக்கிற ஆற்றல் நரிக்கு உண்டு. தந்திரத்தால் குணத்தை சுற்றி பார்க்க சொல்லிச்சான். கணத்தை சுற்றி வந்து சிங்கத்தை எப்படி வீழ்த்தன்னு நினச்சிதான். அது சிங்கத்தை கூட தான் ராஜாவை, காட்டுக்கு ராஜா வச்ச கூப்பிட்றாரு. இந்த கணத்தில் பாருங்கள், ஒன்றே மாதிரியே ஆள் அந்த உள்ள களத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி காட்டுதான். பார்த்தாக்கா சிங்கம் மாதிரி நேர தண்ணியில் தெரியுமில்ல, சிங்கம் மாதிரி கிழங்கு கிங்க கோவத்தில் உடனே பாய்ந்து ஊந்துச்சான். ஊந்த உடனே செத்து போச்சான். அடித்து அப்புறம் சாப்பிட்டு தான் நரி. நரி தந்திரம் இது. நான் சொல்கிறது இந்த மாடம் நம்ம பாடத்தில் அது ஸ்கூலில் கொண்டு போய் இந்த பாடத்தை நடத்துவாங்க வாத்தியாருங்கள். அதனால் இது எப்படின்னா நரி மாதிரி தந்திரம். தந்திரம் என்பது என்ன எளிமையாக இருந்தாலும் அதன் செயல்பாடர் மிக வலிமையும் வீழ்த்தும் வல்லமையும் உடையதாக இருக்கும். ஒரு சாதகன் தன்னையும் தன்னை சார்ந்த தத்துவங்களையும் காத்துக்கொள்ள விவேகத்தையும் பயன்படுத்த வேண்டும் என்பது இதன் பொருளாகும். நரியின் தந்திரங்களை உலகத்தார் அறியாததில்லை. அத்தகைய விவேகமும் குக்கை காளி போதிக்கப்படும். குக்கை காலில் மூணாவது முகமாக நரி தந்திரம், அதாவது குக்கை காளி மந்திரம் சொல்லுது. நாலாவது குரங்கு. குரங்கு என்பது செயல்பாடுகள் மரத்துக்கு மரம் தாவக்கூடியது. அது மரத்துக்கு மரம் தாவினாலும் ஒரு கிளையை பற்றி பின்பதே மற்றொரு கிளையை பிடிக்கும். ஆனால் தாவினா ஒன்று தாவி கீழே குதிச்சிடாது, அந்த கிளையை பிடிச்சா இன்னொரு கிளையை தாவும். அந்த மாதிரி கை எடுக்கும் அளவுக்கு வேகத்திலும் தன்னை கீழே விழாவாக வண்ணம் கவனமாய் காத்து கொள்ளும். ஒரு சாதகனும் இந்த குரங்கு போல இடம், பொருள், ஏவல், காலம் என்ற நான்கையும் சூழ்நிலைகளும் மற்றவாறு குரங்கானது மரம் விட்டு மரம் தாவுவது போல் தன்னை ஒரு சாதகன், இந்த குக்கை காளி வழிபாடுடைய சாதகன் தன்னை இதே போல தந்திரமாக அதை குரங்கு மாதிரி ஒரு பிடி பிடிச்சா அதில் வந்து தவறக்கூடாது, அதை அடைஞ்சே தீரணுன்ற ஒரு வைராக்கியம் இருக்கணும். அந்த மாதிரி ஆயத்தப்படுத்தி கொண்டு வேண்டும். அதே சமயம் புதியதோர் செயலை நன்கு அறிந்த பின்பு பழைய செயலை கைவிட வேண்டும் என்பது தத்துவத்தை இது உள்ளது. அதாவது குரங்கனுடைய முகம். அஞ்சாவது கரடி முகம். கரடியின் செயல்பாடுகள் எப்போதும் தனக்கென உணவுகளை நோக்கி இருக்கும். மிகப்பெரிய மரங்களில் ஏறி அதற்கு பிடித்த தேன்கூட்டை பிய்த்து தேன் அடைகளும் தேனையும் விசேஷமாய் உண்ணும். அச்சமயம் கோபம் கொண்ட தேனீகள் அதனை கொட்டும். ஆனால் அது அதனை சட்டை செய்யாது. தேனீ கொட்டுன்னு சட்டை செய்யாது, தேனு சாப்பிட்றதுல தான் குறியாக இருக்கும், செய்யாது. தன்னுடைய பணியிலேயே மும்முரமாக இருக்க வேண்டும். எதிரி நம்மளை எப்படி வீழ்த்தினாலும் நம்ம செயலிருந்து நம்ம ஒரு பாங்கு பின்வாங்கக்கூடாது என்பது இதன் தத்துவம். மும்முரமாக இருக்கும். ஒரு சாதகனுக்கு உயர்ந்த குறிக்கோளோடு சில பணிகளை செய்யும் போது பல தடைகள் உருவாகவே செய்யும். கரடி போன்று தடைகளை சட்டை செய்யாது. அது தடை எவ்வளோனா பரவாயில்ல, உன்னை எதுவும் பண்ணாத விடமாற்றம் வைராக்கியமாக செய்து தன்னுடைய பணியிலேயே சாதகன் கவனமாக இருக்கணும். எப்படி தன்னுடைய தேனை பசியை தீர்க்கறதுக்காக தேனை அடைய தேன் கொட்டினாலும் அந்த பசியை தகுந்த அதேமாரி சாதகன் வைராக்கியத்தோடு எவ்வளோ தடைகள் வந்தாலும் எவ்வளோ சோதனைகளிலிருந்து தன்னுடைய தடைகளை சட்டை செய்யாது தான் பணியில் தாம் என்ன வேலை செய்கிறோமோ அதில் சாதகன் கவனமாக இருந்திருக்க வேண்டும் என்பது கரடியின் வித்தை உணர்த்துகிறது. ஆறாவது, ஒரு மனிதன் சித்தி முக்திகளுக்கு போராடுவோம். எப்பயுமே ஒரு மனுஷனை பண்ணால் மனித பிறவி இறைவன் கொடுத்ததே இது லைஃப், இதோட சரி, இதுக்கு முன்னாடி என்ன பிறவி பண்ண யாருக்கும் தெரியாது. இப்போ இருக்கும்போதே இறைவனை அடையணும். இறைவன் எங்கே இருக்கார், எந்த இடத்துல இருக்கு? அப்போ நான் அதுக்கும் தீட்சை கொடுக்கறதுக்கு நிறைய அன்பர்கள் தான் சொல்லிக்கிறேன். கூடுமான வரைக்கும் உள்ள அந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் பாதி பேருக்கு மேலே சாகா கல்வி தெரிஞ்சுக்கணும். சாகா கல்வி என்பதுன்னா ரொம்ப எளிமையானது தான். நீங்கள் பெருசாக சாகாத்து ஒன்றும் கிடையாது. அதை நேரடியாக வந்தீங்கன்னா அதை தத்துவ பற்றி சொல்லலாம். அதை வந்து நிறைவாக பேசணுன்னா வந்து ஒரு 4 பேர் 5 பேர் கிளாஸ் மாதிரி நடத்தணும். பற்றி பேசி அதை பற்றி புரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்களே பெரிய சாதகன் ஆகலாம். அதனால் ஒரு மனிதன் முக்தி முக்தி என்பது நான் பேசிக்கிறேன். முக்தின்னா 2 திருவடி உள்ளே இருக்கிற ஆத்மா 3 ஒன்றா கூடுறத முக்தி. முக்தி வேறு ஒன்றும் கிடையாது.
அந்த முக்திகளுக்கு போராடுவன் எந்த பொருளையும் தனக்கு சாதகமாக மாற்றி தன் பணிகளை செய்து கொள்வான். அந்த முக்திக்கு என்ன தேவை தன்னுடைய வேலையை தானே செய்து கொள்வான் என்பன விதமான உணர்ச்சிகளையும் பெற்றிருப்பான். சிறந்த நேயத்தை உடையவன். எந்த காலத்திலும் எதை செய்ய வேண்டும் என்ற பகுத்தறிவு உடையவன். 9 முகங்களுக்கிடையே ஒரு மனித முகம், அதாவது தன்னை சுற்றி மிருக குணம் இருந்தாலும் அவற்றின் நற்குணங்களை மட்டும் ஈர்த்து மனிதன் பகுத்தறிவு உள்ளவனாக முக்திக்கு பிறந்தவனாக இருக்க வேண்டும் என்பது இதை மனித முகம் உணர்த்துகிறது. அடுத்தது கருடன். ஒரு கருடனானது தன்னுடைய திருஷ்டி, திருஷ்டினா பார்வை, எத்தனை 100,000 மைலுக்கு மேலே அப்போ வந்தாலும் மேலே பறந்து போனால் கீழே எலி குஞ்சு கிடக்குதா கோழி குஞ்சு மேய்தான் தான் பார்க்கும். அதுக்கு பார்வை வந்து கூர்மையான, எல்லாத்த விட மிருகங்களை செயலை விட கூர்மையான பார்வை கருட பார்வைன்னு சொல்லுவாங்க சில பேருக்கு. அந்த கருடனுடைய தன்னுடைய திருஷ்டின்னா பார்வை, பார்வை வெகு தூரத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகளை தனக்கான உணவுகளையும் கண்டுகொள்ளும். எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அதன் பார்வை அதற்கு வேண்டிய உணவு மீதே இருக்கும். கருடனை போல ஒரு சாதகனம், சாதகன்னா அந்த அந்த குக்கை காளி பற்றி மந்திரம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். சாதகன் தொலைநோக்கில் பார்வை கொண்டவனாக இருக்க வேண்டும். தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்குன்னா இப்போ நம்ம ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே நம்ம இந்த நிலையை அடையணுன்ற அந்த சும்மா வந்து இன்றைக்கே தெரிஞ்சு இன்றைக்கே போகிறதில்லை. ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த செயலெல்லாம் பண்ணணும்னா தொலைநோக்கு பார்வையில் தான் ஒரு பொருளின் பரிபூர்வமான தத்துவத்தை அறிய முடியும். ஒரு சிறு கல்லை கண்ணருகே வைத்து பார்ப்பதால் உலகமே இருண்டது போல் தோன்றும். அதே கல்லை தொலைவில் வைத்து பார்த்தால் அது கல் என்று தெரியும். கல்லுடன் சேர்த்து உலகமும் தெரியும். கருடன் போன்ற தொலைதூர திருஷ்டியும் எதிர்கால சிந்தனைகளும் ஒரு சாதகன் கை கொள்ள வேண்டும் என்பது இந்த கருடமுகத்துடைய தத்துவம் உணர்த்துகிறது. அடுத்தது மகரமீன். மகரமீன் சமுத்திரத்தில் மிகப்பெரிய விலங்காகும். மகரமீன் அதன் முகம் ஆட்டின் தோற்றமும் உடல் மீனின் தோற்றத்தோடு இருக்கும். நில விலங்குகளின் யானை பெரியதாக இருப்பின் போல நீர் விலங்குகளில் திமிங்கலத்தை விட மிகப்பெரிய மகரமீன். அது மிக பிரமாண்டமாய் இருந்தாலும் தனக்கு சம பலங்கள் இல்லாத ஒரு உயிரிடம் அது மோத விரும்பாது. அற்ப சிறு உயிர்களை உண்ண விரும்பாது. பெரும்பாலும் ஆழ்கடலில் காணப்படும். தனக்கு பிராணசக்திக்கு தேவைப்படும் பொழுது மட்டும் நீர் மட்டத்திற்கு மேலே வரும். அதுபோல் தவ நிலையில் இருக்கும் ஒரு சாதகன் எப்படி தவ நிலையில் அடைந்தாலும் அவ்வப்போது தான் யார் என்ற உலகத்திற்கு காட்ட வேண்டும். தனக்கு சமபலம் அவர்களிடம் மோதி தன்னுடைய உயர்வை குறைத்து கொள்ளக்கூடாது என்று மூச்சை அடக்கி சமாதி பழகுவது இப்படிப்பட்ட மகர மீன் வித்தையை காட்டுகிறது. இது மகர மீன் தத்துவம். அடுத்தது யானை முகம். யானை நிலத்தின் மிகப்பெரிய விலங்கு. யானை சாதுவாயனும் மதங்கொண்டால் காடு தாங்காது. ஒரு முறை நடந்த சம்பவம். தான் உயிர் உள்ள மட்டும் மறக்காது. யானை மட்டும் ஒருத்தனுக்கு நன்றி செய்யணும் தன் உயிர் உள்ள மறக்காது. ஒருத்தர் தீங்கு செய்யணும் அவனுக்கு பழி வாங்கி தீரிடும். நல்ல பாம்பும் யானையும் ஞாபக சக்தி அதிகம். எதிரி அதை அடிச்சோன்னா மறுபடியும் அவனை பழி வாங்காத விடாது. அதே மாதிரி உள்ள நிலத்தின் மிகப்பெரிய விலங்கு யானை சாதுவாயினும் மதம் கொண்டால் காடு தாங்காது. ஒரு முறை நடந்த செயலை தான் உயிர் உள்ளவ மட்டும் மறக்காது. தன்னுடைய கூட்டத்துடன் சேர்ந்து வாழும். அதே பாதுகாப்பாக எடுத்துக்கொள்ளும். அதுபோல் மனிதன் சாதுவாயினும் தன்னை சீண்டும் வேளையில் தன்னுடைய பலத்தை காண்பிக்கல் இருக்கக்கூடாது. ஒருவர் செய்த நற்செயலை கடைசி வரையில் நினைவில் வைக்க வேண்டும். தனது கூட்டத்தினிடையே கலந்து வாழ்வதை பாதுகாப்பாக கொள்ள வேண்டும். யானை தனக்கான உணவை தேடி பல மணி நேரம் செலவழிப்பதோல் மனிதன் ஆத்ம ஞானத்தை பல காலம், ஆத்ம ஞானம் நம்ம தத்துவத்தை பற்றி, நம்ம பிறவா நேரியை பற்றி, அதாவது இப்போ மறுபிறவி இல்லாத இதுக்கு மேலே பிறப்பு நம்ம உடம்பு மனித பிறக்குமான்னு தெரியாது. இந்த உடம்பு இருக்கும்போதே நாம் தத்துவ நிலையை அடைஞ்சி ஞான நிலையை அடைஞ்சு பிறவா நேரை அடைக்கும் என்பது இந்த தசமகாவித்தை, அதாவது 10 குக்கை காலின் தத்துவமாகும். அதனால் தனக்கென உணவை தேடி பல மணி நேரம் செலவழிப்பது போல் மனிதன் அஞ்ஞானத்திற்காக பலகாலம் தவநிலைகள் நாடி செல்ல வேண்டும் என்ற கஜவித்தை உணர்த்து, கஜம்னா யானை வித்தை கூட குதிரை முகம் சக்திகளை வெளிப்படுத்துவதற்காகவே பிறந்த விலங்கு. தன்னுடைய வேகத்தின் போது ஓய்வெடுப்பதில்லை, தன்னை நம்புவர்களை கீழே தள்ளுவதும் இல்லை. ஒரு சாதகன் தன்னுடைய செயல்பாட்டில் மந்தமாகவோ ஓய்வு பெற்று பெயரில் உறங்கிக் கொண்டு தெரியக்கூடாது. தன்னுடைய லட்சிய பயணத்தில் வேகம் காட்டிக்கொண்டு செல்ல வேண்டும். இதே சமயம் தன்னை நம்பி இருக்கும் உயிர்களை அலட்சியப்படுத்தாமல் நடந்து கொள்ள வேண்டும். குதிரை இத்தகைய ஞானத்தை உணர்த்துகிறது. இந்த 10 வித ஞானங்களுக்கும் ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஞானத்தை தரும் தத்துவ நிலை உள்ளவர்களுக்கு சித்தி முக்தி ஞானம், இல்லாதவருக்கு உலகத்தை பற்றி ஞானமும் ஈஸ்வர சரஸ்வதி ஈஸ்வராதிகளுக்கு அது சம்பந்தமான ஞானத்தை வெளிப்படுத்தும். இப்படிப்பட்ட எண்ணிலடங்கா ஞானங்களை உள்ளடக்கிய அன்னை காளியின் ஞானம் அனைத்தும் உயிர்களுக்கும் சிந்திக்க வேண்டியது. ராமரால் உபதேசிக்கப்பட்ட குகை காளி மந்திரம். ஓம் பிரேம் சித்தி அஸ்க் பிரேம் கப்ரேம் காளி கப்ரேம் சக் பிரேம் கப்ரேம் ஹப்ரேம் ஓம் சுவாகா. இது வந்து குகை காளி மந்திரம். மறுபடியும் இதை நல்லா மனப்பாடம் பண்ணணும். ஓம் பிரேம் சித்தி அஸ்க் பிரேம் ஹப் பிரேம் காராளி கப்ரேம் ஷகஸ் பிரேம் ஹப் பிரேம் பிரேம் ஓம் சுவாகா. இது குகை காளி மந்திரம். இந்த மந்திரத்தை சாதகன் இது 1 2 3 4 5 6 7 8 9 10, இந்த 10 அட்சரத்தையும் குக்கை காளி மந்திரம். இதை சாதகத்தை இதை வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உபாசனை செய்ய வேண்டும். காளி தேவன் மந்திரத்தை காளி தேவன் சீடர்களுக்கு குருவின் அருள் கொண்டு தீட்சை பெற்று உபதேசித்தால் மிகவும் நன்று. இதற்கு காளி கிராம தீட்சை என்று பெயர். காளி கிராம தீட்சை சம்பிராட்சிய மோத தீட்சை என்று பெயர். இதை விட இந்த தீட்சை கொடுக்கறதுக்கு சொல்கிறேன். இது இந்த தீட்சை நீங்கள் வந்தால் வாங்கிக்கலாம், இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த தீட்சை பண்ணால் ரொம்ப செலவாகும், ரொம்ப அரசியலில் பெரிய ஆகலாம். இன்றைக்கி மோடியெல்லாம் வந்து இங்கே வந்துக்கிறாருன்னா அந்த மாதிரி தீட்சை எடுத்து தான் வந்துக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் இதையும் நீங்கள் எடுத்து பிரயோகம் பண்ணால் நீ எந்த நாட்டுக்கு போனாலும் உன்னை வெல்ல யாரால முடியாது. அதனால் காளி தீட்சை எடுக்கிறவங்க இதை விருப்பம் படுறவங்க வரலாம். காளி கிராம தீட்சை என்று பெயர். காளி கிராம தீட்சைக்கு சம்ராட்சிய மேதா என் தீட்சை என்றும் பெயர். இடைவிடாத இயக்கத்தால் இப்பிரபஞ்சம் அதன் வாயப்பட்ட கிரகங்களுக்கு உயிர்களுக்கும் வாழ்கின்றன. காலத்தின் இயல்பாய் தனக்குத்தானே இயங்கி மற்ற கருப்பொருட்களை இயக்கியும் காலத்தை ஓட்டி செல்வதால் அவள் காளி எண்ணப்படுகிறாள். இப்பிரபஞ்சத்தின் பெரும்பாலான பகுதி இருள் வயப்பட்டது. பொதுவாக எடுத்துக்கினா பிரபஞ்சம் எல்லா இடமும் நிறைய வந்து இருள் வயப்பட்ட அதன் நிறமும் கருமை. அந்த இருளிலிருந்து எல்லா வர்ண ஒளிகளும் பிறந்தது. மீண்டும் இருளையே அடைகிறது. காளி என்ற கருமை என்ற பொருள்படுகிறது. கருமை என்ற காளி தத்துவத்திற்குள் எல்லாம் அடங்கிவிடுகிறது. அன்னை காளி ஞானம் அல்லை காளி ஞானத்துக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறாள் என்பது அவள் உணர்த்தும் ஞானம். சந்தா அனுபவம். இதை விரும்பும் அன்பர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டால் இந்த காளி தீட்சை வாங்குறவர்கள், காளி எத்தனை நிறைய காளி இருக்குது. உங்களுக்கு எது வேண்டும் என்பது உங்கள் ஜாதகப்படி உங்கள் ராசிப்படி என்ன வேண்டும் என்பது அதை அடியனுக்கு தீட்சை கொடுத்து அதனுடைய மூல மந்திரத்தை சொல்லி உபாசன மந்திரம் என்ன பூஜை முறைகள் எப்படி விதி இருக்கணும், என்னென்ன விதி இருந்தால் காளியை வந்து சீக்கிரம் அடையலாம். இதுக்கு உதாரணத்தை முதல்ல சொல்லிக்கிறேன். மொக ராமகிருஷ்ண பரமஹம்சர், விக்ரமாதித்த ராஜா, வந்து மகாகவி காளிதாசர், பாரதியார், நம்ம விவேகானந்தர், நிறைய பேர் மகான்கள், நிறைய பேர் இந்த காளி வழிபாட்டை பண்ணி சித்தி அடைஞ்சு உலக புகழ் இன்றும் புகழோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை அடியேன் உணர்த்துகிறேன். ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.